You can now make online payments to Department of Cinnamon Development via GovPay.
ஒழிப்போம் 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 ஒழிப்போம், வேண்டாம் வேண்டாம்.
வெஞ்சர் பிரதேசத்திலே இங்கே இருக்கின்ற இந்த மதுபான சாலை எங்களுக்கு வேண்டாம் என்று நாங்கள் இன்று போராடி கொண்டிருக்கிறோம். காரணம் உங்களுக்கு தெரியும், மலையக மக்களை பொறுத்தமட்டில் நாங்கள் தொழில் புரிந்து வாழ்வாதாரத்தை மேற்கொண்டு வருகின்றோம். ஆனால் தற்போது கடந்த கால அரசாங்கங்களிலே சந்திக்கு சந்தி பார் திறந்து எங்களுடைய சமூகத்தை சீர்குலைக்கும் அந்த நிகழ்வு இடம்பெற்று கொண்டிருந்தது. ஆகவே எங்களுக்கு இந்த இந்த இடத்திலே இருக்கின்ற பார், இதுக்கு அருகாமையில் நிறைய லயன் குடியிருப்புகள் இருக்கின்றன. இது ஒரு நகர் நகர்ப்புறமும் இல்லை. ஆனால் இவ்வாறான பார் பெர்மிட்டுகளை கொடுத்து இந்த இடத்திலே ஒரு பாரை திறந்து எங்களுடைய சமூகத்தை சீர்குலைக்கும் ஒரு முயற்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இன்று நாங்கள் தோட்ட தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எங்களுடைய சிறுவர்கள், ஊரிலே இருக்கின்ற எங்களுடைய மக்கள், பாடசாலை மாணவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், நலன் விரும்பிகள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த பார் இந்த இடத்தில் எங்களுக்கு தேவையே இல்லை என்று நாங்கள் இன்று போராடி கொண்டிருக்கிறோம். தயவு செய்து அரசாங்கம் இதனை க கருத்தில் கொள்ள வேண்டும். வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் இந்த ஒரு விஷக்கிருமி இந்த இடத்தில் வேண்டாம்.
கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் தூரத்திலே தான் பாடசாலை காணப்படுகின்றது. அருகாமையில் தான் கோயில் காணப்படுகின்றது. பாரை சுற்றி தான் குடியிருப்புகள் காணப்படுகின்றது. இது பிரதான கடைகளும் காணப்படுகிறது. இந்த இடத்தில் பொதுமக்கள் வந்து செல்வதோ, இல்லை பெண் பிள்ளைகள் வந்து செல்வதோ, இல்லை சிறுவர்கள் வந்து செல்வதோ ஒரு மிக மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கின்றார்கள். காரணம், மதுபோதையில் வேறு பிரதேசத்திலிருந்து வருகின்ற, இல்லாது பஸ் ஸ்டாண்டில் காணப்படுகின்ற போது வேறு பிரதேசத்திலிருந்து வருகின்ற வருகின்றவர்கள் இங்கு வந்து மதுபோதைகள் குடித்துவிட்டு அவர்களுக்கு செய்யும் அலப்பறைகள் காரணமாக சிறுவர்களும் பெண்களும் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகின்றார்கள். கடைக்கு வருவதற்கு அச்சம் கொள்கின்றார்கள். இதனை அகற்றி தருவதற்கு ஜனாதிபதிகள் அவர்களும் சரி, அரச அரசாங்கத்திற்கும் சரி, இதை நாம் முக்கியமாக கோரிக்கை வைக்கின்றோம். உடனடியாக இதற்கான லைசனை நிறுத்தி இனிமேல் இங்கு ஒரு இது ஒரு தனிப்பட்ட ஒரு போராட்டமாக இல்லாமல் மக்களுடைய பிரச்சனையாக எதிர்கொண்டு ஜனாதிபதி அவர்கள் இதுக்கான சட்ட தீர்வினை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
பார் இந்த இடத்துல போட்டு வீணாக்குனதுனால எங்களோட பிள்ளைங்க பாடசாலை படிப்புகளும் வீணாக போகுது. நிறைய பிள்ளைங்க புத்தகம் போட்டு குடிக்கிற அளவில் இந்த இடத்துக்கு வந்துருச்சு. இந்த பார் இந்த இடத்துக்கு வந்துருச்சு. அதனால இந்த பாரை எங்களுக்கு மூடணும். இந்த பார் இந்த இடத்துல எங்களுக்கு தேவையே இல்லை. பார்னால எவ்வளோ குடும்பங்கள் வீணாக போகுது, எவ்வளோ பிரச்சனைகள் வருது, சண்டை அடிச்சுக்கிறாங்க. ஒரு நல்லது கெட்டது நாங்கள் ஒரு காரியங்கள் நல்ல காரியங்கள் செய்ய முடியலை, ஒரு திருவிழா கொண்டாட முடியலை. பார் வேணாங்க அன்னைக்கு. தயவு செய்து ஜனாதிபதிக்கு நாங்கள் கும்பிட்டு கேட்டுக்கிறோம், இந்த பார் எங்களுக்கு வேணாம், இதை மூடிடுங்க.
எந்த ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அதில் பிரச்சனையாக இருக்குது இந்த பார்னால. அதனால் ஜனாதிபதி இது கவனத்துக்கு எடுத்து இந்த பார் மூடுறதுக்கான ஒரு ஏற்பாடை கட்டாயம் செஞ்சு தரணும். இந்த மக்களோட கோரிக்கையாகவும் இருக்குது. அதாவது தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக இது கோரிக்கையாக இருக்குது. ந இல்லை நடைமுறைக்கு எதுவுமே வந்ததில்லை. இம்முறையாவது இது நடைமுறைக்கு வந்து இந்த பார் வந்து மூடுறதுக்கான ஒரு ஏற்பாடை செஞ்சு தருமாறு பணிவுடன் ஜனாதிபதியை வேண்டிக் கொள்கிறேன்.
ஒரு ஆசிரியராக பேசுகிறேன். என்ன அப்படின்னா, இந்த பிரதேசத்தில் உள்ள அஹ், சிறுவர்கள் மிக அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து இந்த பார்னால தான். காரணம் என்னென்னா, ஸ்காலர்ஷிப்பில் எல்லாரும் நூற்றி எண்பது, நூற்றி எழுபது, நூற்றி அறுபது, நூற்றி ஐம்பதுன்னு மார்க்ஸ் எடுப்பாங்க. ஆனால் ஓ லெவல் போனதுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா ஃபெயில் ஆகிடுறாங்க, ஏ லெவல் போடுறதில்ல. இது இது இதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது இந்த பார் தான். நான் நினைக்கிறேன் எஸ்டேட்டில் பார் இருக்குது மூணே மூணு எஸ்டேட்னு தான் நினைக்கிறேன். ஒன்று டயகாம, இன்னொன்று ரொசல்ல, இன்னொன்று மூணு வெஞ்சர். இந்த மூணு எஸ்டேட்டையும் நீங்கள் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கல்வி அப்படின்ற ஒரு விஷயம் ஜீரோ ஜீரோவாக தான் இருக்குது. தயவு செய்து இந்த பாரை மூடி கொடுத்தீங்க அப்படின்னா எங்களது பிள்ளைகளுக்கும் எதிர்காலத்துக்கும் உதவியாக இருக்கும்.